Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சார் வாயில் கிழவு நாட்டம் வெத்தலை போட்டு இருக்கிறாரு, மூஞ்ச பாருங்களேன்,
வெறுப்பாக இருக்குது.
வெறுப்பாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் மாமா?
இன்றைக்கி என்னென்னா, நான் என் பொண்டாட்டிக்காக என்னென்ன செஞ்சு வச்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு பாதி வேலை வந்துக்குது, மீதி பாதி வேலை இருக்குது. காசு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால செய்யலை. அதை ஒன்று செய்வேன், கொஞ்சம் காசு ஆகட்டும், அதுக்கப்புறம் செய்வேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ பார்க்கலாம், எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் நம்மன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு வேலை வந்து எந்த அளவுக்கு ஆரம்பித்து எந்த அளவுக்கு நம்ம முடிச்சிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். மனசு ரொம்ப வலியோட இந்த வீடியோவை வந்து நான் ஆரம்பிக்கிறேன். ஏன் அப்படின்னா, அது வந்து என் புருஷனுக்கு அந்த அளவுக்கு அது வலி தெரியல, ஆனால் எனக்கு அது ரொம்ப பெரிய அளவு தெரியுது. ஏன்னா இன்றைக்கி வந்து இத்துணோண்டு கூட எங்களுக்காக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பூஜை ரூம்பை முத கொண்டு அவங்க உடச்சி எடுத்துட்டாங்க.
கிடக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு நல்லது தான் விடு.
என்ன பூஜை ரூம்பை முத கொண்டு எங்களுக்கு வந்து உடச்சி எடுத்துட்டாங்க அவங்க. அதை தான் வந்து அதை அடுத்து வரப்போகிற வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து வேலை எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு, நம்ம எந்த அளவுக்கு வந்து என்னென்ன வேலை பண்ணியிருக்கோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஏதோ எங்களால் முடிஞ்சது. எங்களுக்கு வந்து இந்த இடத்த அந்த கடவுள் அப்படின்னா நீ யாரை மாமா சொல்லுவ?
கடவுளா?
இந்த இடத்துக்கு இப்போ நமக்கு கடவுளாக இருந்து செயல்படுறது யார்?
கடவுள் தான், வேறு யார்?
எனக்கு நான் சொல்ல போனால் நான் கும்பிட்ற அந்த முருகனே எனக்கு அந்த அண்ணின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க இல்லைன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு இந்த வீட்டை வந்து கட்டியிருக்க முடியாது.
நடந்திருக்காது.
நான் மன உருகி அந்த கடவுள்கிட்ட எப்படி நான் அழுதனோ எனக்கு அதுக்கு தகுந்தபடியே அந்த கடவுளாக எனக்கு அந்த அண்ணி ரூபத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. உண்மையாக சொல்லப்போனால் அதுதான். இப்போவும் நான் அண்ணி வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன். ஏன்னா அது நல்லபடியாக எனக்கு அது முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அண்ணிக்கிட்ட போய் கேட்டுட்டு வந்திருக்கேன். அது கிடைச்சாலும் நான் இருக்கிற இந்த மொத்த வேலையுமே
கடனை 60,000 ரூபாய் கிட்டத்தட்ட கடன் ஆயிடுச்சு.
கடன் ஆயிடுச்சு. எனக்கு அந்த மொத்த காசுமே எங்களை நம்பி யாருமே தரலை. அந்த வீட்டுக்காரங்க 5,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. என்ன மீதி எல்லாமே எங்களை ரெண்டு பேரை நம்பி எங்களுக்கு வாங்கி கொடுத்தது எல்லாமே அண்ணி தான். அந்த அண்ணிக்கு எப்போவுமே நன்றி உள்ளவங்களாக இருக்கணும் நாங்கள். ஏன்னா நாங்கள் வெறும் 30,000 வச்சு ஆரம்பித்தோம். ஏன் மாமா? வெறும் 30,000 வச்சு ஆரம்பித்தோம். எவ்வளோ ஆயிருக்கு என்ன ஏதுன்றது எல்லாமே லாஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். மாமா வந்து 6ஆம் தேதி ஊருக்கு கிளம்பிடுவாங்க ட்ரெயின். அவங்களுக்கு இருக்க போகிற எல்லா வேலையுமே கட கட கடன்னு இன்றைக்கி தேதி 30 இருக்க போகிற எல்லா வேலையுமே சீக்கிரம் கட கடன்னு எல்லாத்தையும்
மேஸ்திரி வர வச்சுட்டு இந்த மேலே சீட்டு போடுறது,
இன்னும் மேலே ஷீட்டு போடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
இந்த பக்கம் சீட்டு கட்டணும்.
இந்த பக்கம். ஏன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட காசு இல்லை. ஏன்னா கொஞ்சோண்டு நம்ம தொட போய் எல்லாமே ரேட்டு அதிகமாகிடுச்சு.
கொஞ்சம் வேலை கொஞ்சம் வேலை கொஞ்சம் வேலை, நம்ம இருக்கிற 30,000 வச்சு முடிச்சிடலான்னு வந்த நாங்கள் இன்றைக்கி ஃபுல்லாகவே எல்லாமே இது பண்ணிட்டோம். இன்றைக்கி பாருங்கள் பாத்ரூம் எல்லாம் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத முழுசாக இன்னும் ரெடி பண்ணலை. முழுசாக ரெடி பண்ணுறப்போ லாஸ்ட்டாக உங்களுக்கு நான் எல்லாத்தையும் ஹோம் டோராகவே, நம்ம வீட்டு ஹோம் டோராகவே போடலாம். என்ன மாமா?
ஹோம் டோரை போட்டால் நல்லா இருக்கும்.
ஹோம் டோராகவே போடலாம் நம்ம. அப்போ பாருங்கள் இப்போதைக்கு எங்களால் எந்த அளவுக்கு நாங்கள் வேலையை முடிச்சிருக்கோம் அப்படின்றத பாருங்கள். எப்போவுமே உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை எங்களுக்கு மேலும் மேலும் கொடுங்க. எப்படி அந்த அண்ணி எங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கிறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கு நில்லு. ஒன்றுமே இல்லை, மண்ணை கூட விடலை. அவர் சிரிச்சின்னு இருக்கிறாரு, ஆனால் என்னால் அந்த மாதிரி சிரிக்க முடியல.
கூல்டவுன் கூல்டவுன், அதை பற்றி கவலைப்படாத, கடவுள் இருக்கிறான், கவலைப்படாத.
உடைச்சப்போ நான் பார்த்துட்டு இங்கே இல்லவே இல்லை. நான் குளிச்சுட்டு அவருக்கு மாத்திரையை கொடுத்துட்டு நான் கிளம்பி போயிட்டேன். அதோட இப்போ தான் வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரமாக நான் இங்கே இல்லவே இல்லை. என்னால் முடியல. ஒரு மண்ணை கூட என் புருஷனுக்காக விடாமல் எடுத்துகிட்டு ஜன்னல் தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த பக்கம் இருந்த ஜன்னல்
எல்லாமே A to Z பொருள் உடச்சாலும் அடுத்த செகண்ட் அவங்க
எடுத்துட்டாங்க. ஒன்றுமே இல்லை. என்ன அப்படின்றத எல்லாமே பாருங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மட்டும் மேல் மேலே கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பின்னாடி சைடில் வந்து தரை போடுறதுக்காக வந்து நோண்டிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கரணக்கிழங்கு வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நோண்டி கொடுன்னு சொன்னாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா 2 கிழங்கு இருந்தது. 2 கிழங்குல வந்து அவங்க ஒன்று எடுத்துக்கணும், நாங்கள் ஒன்று எடுத்துக்கணும். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா நோண்டி எடுத்த உடனே நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே நீங்கள் பாருங்கள், 2 கிழங்கு மாமா எடுத்து வைப்பாங்க. இது ஒன்று, இன்னொரு கிழங்கு ஒன்று. அந்த 2 கிழங்கையுமே அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க. சரி மாமா சொன்னாங்க, சரி போனால் போயிட்டு போட்டோம், எங்கன்னா தின்னுட்டு போட்டோம், இது என்ன அப்படியே இது சாப்பிட்டுட்டு தான் நீ முழுக்க முழுக்க உயிரோட வாழ போறியா அப்படின்ட்டு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க மாமா. பாருங்கள், வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து அவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க, நான் எங்கே எடுத்துட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களேன். அதனால் மாமா சொன்னார், விட்டுடு, விட்டுட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு, சாப்பிட்டுட்டு எத்தனை காலத்துக்கு அவங்க உயிரோடு இருக்காங்களோ இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சரி நம்ம வீட்டு வேலையை வந்து எந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வந்து எதுக்கு வந்து அப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியலன்னா, அப்போ வந்து நான் விரதத்தில் இருந்ததுனால என்னால் பேச முடியல. நான் அதனால தான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இது வந்து எடுத்து எப்படின்னு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு மேலேயே இருக்கும். பின்னாடி பக்கம் வந்து அந்த ஜல்லி போடணும் அப்படின்றதுக்காக வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜல்லி கலந்துட்டாங்க பாருங்கள். கலந்து எடுத்துகிட்டு போய் இந்த கம்பி கட்டி, இந்த கம்பி வச்சு ஃபஸ்ட்டு வந்து நல்லா திம்ஸு போட்டுட்டு, அதுக்கப்புறம் மணல் போட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கம்பி கட்டி வச்சு தான் பாக்ஸ் பாக்ஸாக வந்து ஜல்லி போடுறாங்களே. ஜல்லி போட்டதுக்கப்புறம் இந்த சைடில் பலகை வச்சுருக்காங்க தெரியுங்களா, அந்த சைடில் வேலையெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றத முழுக்க முழுக்க பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி வச்சு பாக்ஸ் பாக்ஸாக வச்சு ஃபுல்லாக எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த வேலைங்க நடந்துட்டு இருக்கும்போதே மாமாவுக்கு சமைக்கிறதாகட்டும், அரிக்கு சமைக்கிறதாகட்டும், இந்த இன்றைக்கும் சரி இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த ஜல்லி போடுற அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு மேஸ்திரி இவங்களும், அதுக்கப்புறம் இன்னொரு ஆள் வராங்க பார்த்திங்களா, இவங்க 2 பேர் மட்டும்தான் வேலைக்கு வந்தாங்களே. அதுக்கப்புறம் எல்லாமே வேலை செஞ்சது மாமா தான். ஏன்னா அப்போ தெரியாது மாமாவுக்கு வந்து வெறும் ஜுரம் ஜுரம்னு மட்டும்தான் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து டைஃபாய்டு ஜுரம் அப்படின்றது தெரியவே தெரியாது. நார்மலாக வந்து ஜுரம் அடிக்குது, மாத்திரை போட்டால் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஜுரம் ஒரு 5-6 நாளாக ஜுரம் இருந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க போய் டெஸ்ட் எடுக்கும்போது தான் தெரியும் டைஃபாய்டு ஜுரம் அப்படின்றது. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்றது பார்த்திங்கன்னா, இந்த இடத்த இருக்கிறத உடச்சிட்டோம் நம்ம ஜன்னல். இந்த இடத்த வந்து நம்ம ஜன்னல் வைக்க போகிறோம், புது ஜன்னல் நம்ம வைக்க போகிறோம். அதுக்காக வந்து உடச்சிட்டாங்க. நான் வந்து நின்று எப்படி நின்று பார்த்துங்கிறேன் பாருங்களேன், பைத்தியம் மாட்டோம். இந்த ஜன்னல் தான், இதையுமே அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இந்த ஜன்னல் கதவுக்கெல்லாம் நம்ம வந்து எல்லாமே வாங்கி கொடுக்கணும். இவங்க வந்து இந்த ஊர் ஸ்டைல் படி, கொக்கி ஸ்டைல் படி வாங்கி கொடுக்க சொன்னாங்க. நான் வந்து சொன்னேன், எனக்கு அது தேவையில்ல, எனக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கப்புறம் வந்து எல்லாமே மாமா கிட்ட வந்து நான் வந்து வாயை மூடிக்கிட்டே ஊமை மாதிரி சைகையால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் காமிச்சிக்கிட்டு இருந்தேனே. அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றுத்தையும் காமிச்சு எனக்கு இந்த லாக்கு வேணும்னது கூட சரி, மாமா கிட்ட ஒரு இடத்த எதனா பார்த்தேன்னா இந்த மாதிரி லாக்கை காமிச்சு நான் வந்து எனக்கு இந்த மாதிரி வேணும், ஜன்னலுக்கு கதவுக்கு இந்த மாதிரி வேணும்னு நான் சொன்னதுக்கப்புறம் தான் வந்து அவங்க வந்து எனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அந்த கதவுக்கு ஜன்னலுக்கு மட்டும் அதை வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா 1330 ரூபா ஆயிடுச்சு. இது கதவு ரேட்டு இல்லாமல், அந்த வாசக்கால் ரேட்டு இல்லாமல் அதுக்கு மாற்றுறதுங்க மட்டுமே 1300 ரூபா ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மாமாவுடைய தம்பி தான் இவங்க. அவங்க அண்ணா கிட்ட தான் செய்ய கொடுத்துருந்தோமே. நல்லா ஸ்ட்ராங்கான வாசக்காலாக தான் நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. வாசக்கால் ஆகட்டும் ஜன்னல் ஆகட்டும் ஸ்ட்ராங்காக தான் நம்ம இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டோம். அந்த அன்னைக்கே மாட்டி நமக்கு வந்து வீட்டுக்கு வந்துடுச்சு. ஆல்ரெடி அண்ணா வாங்கிட்டாங்க. நம்ம போயிட்டு அதுக்கு காசு மட்டும் கொடுத்துட்டு என்னென்ன வாங்கியிருக்காங்க அப்படின்றத மட்டும் செக் பண்ணிவிட்டு காசு மட்டும் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டோம். உடனே வந்து அவங்க வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் எடுக்கும்போது, இந்த வீடியோவெல்லாம் எடுக்கும்போது நம்ம மாமாவுக்கு வந்து சரியான ஜுரங்க. ஜன்னல்லாம் இந்த மாதிரி மாட்டியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா. மாமாவுக்கு வந்து சரியான ஜுரம். அப்போ நாங்கள் என்ன நினச்சோம், சாதா ஜுரம் அப்படின்னு தான் நினச்சோம். இந்த கதவு வாசக்காலுக்கு வழி திறக்கும் போது கூட அவங்களுக்கு ஜுரம். இன்றைக்கி மொதல் நாள் நைட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாங்க. மறுநாள் காலையில் வராங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் காலையில் 6 மணிங்க. இது காலையில் 6 மணிக்கே ஒரு சைடில் மட்டும்தான் நாங்கள் உடைச்சோம். இது வந்து எதர்ச்சியாக அப்படியே விழுந்துடுச்சு. இது விழுந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா சரின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் எப்படி வந்து கடகடன்னு எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு போவாங்கன்னு பாருங்கள். மாமியார் மாமனார், ஓரவத்தி எல்லாருமே ஒரு ஒரு பருக்க கூட இந்த இடத்த விடலை. எல்லாத்தையுமே இலைய வழித்து நக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வழிச்சிட்டாங்க எல்லா இடத்தையுமே. சரி இப்போ ஓகே, கடவுள்னா இருக்கா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணிக்கிட்டோம். ஜன்னல் வந்து செட் பண்ணிட்டாங்க. ஜன்னல் செட் பண்ணதுக்கப்புறம் கதவு வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக வந்து எல்லாத்தையும் வந்து அண்ணா வந்து சரி பண்ணின்னு இருந்தாங்க. இவங்க வந்து மூத்தார் எனக்கு, மாமாவுக்கு அண்ணா. இவங்கெல்லாம் வந்து பங்காளிங்க. இவங்க தான் வந்து இதை வந்து ரெடி காலையில் 7 மணிக்கு இவங்க வந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த ஜன்னல் கதவை மாட்டுறதுக்கு ஜன்னல் வந்து ஒரு காலை ஒரு வேலையிலேயே வந்து ஜன்னலை வந்து இது பண்ணிட்டாங்க. மற்றபடி கதவு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் 10:50க்கு தான் வேலையே முடிஞ்சுது. கதவு மட்டும் நல்லா அவ்வளோ கஷ்டமான வேலையாயிடுச்சு. இந்த வீடியோலாம் எடுத்தது நான் தான். பேச தானே கூடாது, வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து. எதனால் வந்து மாமா வந்து இந்த சட்டை போட்டிருக்காங்கன்னா, ஜுரம் அவங்களுக்கு. அந்த ஜுரத்துலேயும் வந்து முழுக்க முழுக்க எல்லா வேலையுமே பார்த்தது அவங்க தான். ஏன்னா நம்மக்கிட்ட காசு இல்லை, ஒரு ஆள் வச்சோன்னா அந்த ஆளுக்கு நம்ம கூலி கொடுக்கணும், மேஸ்திரி கூட நானே செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு மழையில் நனைஞ்சி கொண்டு எல்லாமே செஞ்சது அவங்க மட்டும்தான். ஏன்னா இந்த இடத்த நானும் என் புள்ளையும் வாழணும்னு சொல்லிட்டு அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. வாசக்கால் வைக்கும்போது கூட சரி, நம்ம வந்து பூஜை பண்ணிட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட அந்த அளவுக்கு எதுவுமே கிடைக்கல. இன்னொரு விஷயமும் வீட்டில் நடந்திருக்கு. அது என்னன்றதை எப்போது இந்த வீடியோவில் வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் சொல்கிறோம். இந்த வேலை செஞ்சு கதவு வைக்கிற அன்னைக்கே தான் வந்து இந்த வேலையும் செய்கிறதுக்கு மேஸ்திரி உட்காந்துருக்காரு பாருங்க. அவர் தான் நம்ம மேஸ்திரி. டீ குடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க மதியம் சாப்பிடலை, வீட்டில் நம்ம வீட்டில் சாப்பிடல. இது வந்து பழுப்பு நோண்டிங்கிறாங்க, குளிக்கிற தண்ணி பார்க்கலாமா? ஜூரம் ஃப்ரெண்ட்ஸ், 7வது நாள் விரதம் முடிஞ்சிருச்சு. கரண்ட்டு வந்துருச்சு பாருங்க. பாவம் மனுஷன் ஜுரத்தில் படுத்துங்கிறாரு. இப்போ பாருங்கள் காலெல்லாம் இந்த ஜுரத்துலேயும் வந்து வேலை செஞ்சுட்டு தான் வந்தாங்க. எந்த அளவுக்கு வேலை முடிஞ்சிருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. கதவு நல்லபடியாக வச்சாச்சு. இந்த பக்கம் செவுரு உடஞ்சி விழுந்துருச்சு. இந்த பக்கம் வந்து கல் வச்சு கட்டணும். இங்கே பாருங்க மழைங்க. இந்த கடவுள் ஏன் தான் ரொம்ப சோதிக்கிறாருன்னு தெரியல. ஐயோ பார்த்தீங்களா, டாய்லெட்டுக்கு வந்து பூசுகிறாங்க தண்ணி. அதாவது நம்ம குளிக்கிற தண்ணி, பாத்திரம் கழுவுற தண்ணியெல்லாம் போகிறதுக்காக பழுப்பு வாங்கி வச்சுருக்காங்க. இன்னும் செட் பண்ணல. பள்ளம் தோண்டிலாம் வச்சுருக்காரு.
இவ்வளவும் வந்து மாமா தான். இந்த ஒரு மேஸ்திரி மாமா ஜுரத்தில் மட்டுமே வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஏன்னா இந்த இருங்க ஃப்ரண்ட் கேமரா வந்துடுறேன். ஏன்னா இந்த ஒரு வாரம் 7 நாள் வந்து என்னால் அவரை சரியாகவே பார்த்துக்க முடியல. ஏதோ ஒரு சாப்பாடு சமைச்சு கொடுக்குறேன்னா சாப்பிட்டாங்களா இப்படியே இருந்துட்டாங்க இந்த 6 நாள் முழுக்கவும். இதுக்கு மேலே இந்த ஜுரத்தில் வந்து அவங்கள நான் பார்த்துக்கணும். ஏன்னா மாமாவுக்கு வந்து டைஃபாய்ட் ஜுரம்னு இருக்காங்க. அவங்கள நான் பத்திரமா பார்த்துக்கணும். பார்த்துக்கலாம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ்வை மேலும் மேலும் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.